எடப்பாடியாருக்கு விசுவாசம் இருக்கக்கூடிய அன்பு சகோதரி நம்முடைய விந்தியா அவர்கள் இவ்வளவு பேசுவார்கள். என்னுடைய சகோதரின்னு சொல்லிட்டேன், அதான் எங்க சகோதரி, என்னுடைய தங்கச்சி, சரிங்களா? சரி, அவர்கள் பேசுவார்கள்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்த வரலாறான புரட்சி தலைவருக்கும், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க அயராமல் பாடுபடுற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். கொங்கு நாட்டின் கொடை வள்ளல் நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். நேர்மையா உழைச்சு வேர்வை சிந்து உழைச்சு நேர்மையா கஷ்டப்பட்ட வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அதை மட்டுமே நம்பி கடுமையா உழைச்சி மக்களை நம்பி அவரோட வெற்றியை இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் நிரூபிச்சவர் நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். விசுவாசமிக்க வீரர். என் அண்ணன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற கண்ணன், தொண்டாமுத்தூரின் முடிசூடாத மன்னன், திருக்குறளில் கர்ணன், எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையா, உங்க செல்ல பிள்ளையா, உங்களை நம்பி வாழ்ற தலைவனா இல்லாம உங்களுக்காகவே வாழ்ற தலைவனா வாழ்றவர் நம்ம அன்பு சகோதரர் SP Velumani அவர்களுக்கு இங்க நான் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு வாய்ப்பு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கொங்கு மக்கள் எப்பவுமே தன்மையா இருப்பாங்க, மென்மையா பேசுவாங்க, உண்மையா பழகுவாங்க. விருந்துல நம்பர் 1, விசுவாசத்திலையும் நம்பர் 1. கொங்கு மக்களை சந்திக்கிறது எப்பவுமே டபுள் சந்தோஷமான ஒரு விஷயம். கொங்கு மக்கள் கிட்ட அதிமுக காரங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க ரொம்பவே விவரமானவங்க. 2021ல திமுகவோட பொய்யான விளம்பரங்களையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பாம கோயம்புத்தூர் மாவட்டத்துல 10க்கு 10 கொடுத்த மக்கள் கொங்கு மக்கள். நாங்க திமுக மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி ஓட்டு கேட்டு வரல. நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம செஞ்ச சாதனைகளை செஞ்சு சொல்லி, நம்ம செஞ்ச திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்போம். நான் ரொம்பவே அசந்துட்டேன். அண்ணன் பட்டியல் சொல்றதுக்கு முன்னாடி திட்டங்கள் பட்டியல் அந்த அக்கா சொல்றாங்க.
விவரமா எத்தனை கோடி எத்தனை ஆயிரம் கோடி இந்த பகுதிக்கும் இந்த தொகுதிக்கும் பண்ணிருக்காங்கன்றது அக்காவே சொல்றாங்க, இங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. 50 வருஷ கனவான அவிநாசி அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டத்தை நிறைவேற்றினது 50 வருஷ மக்களோட கனவா இருந்த அவிநாசி அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசு. பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசு. பவானி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அரசு. மிகப்பெரிய 7 குளங்கள் தூருவாரி சுத்தப்படுத்தி விவசாயிகளுக்கு கொடுத்து விவசாயிகளை காப்பாத்தினது அதிமுக அரசு. அரசு கலை கல்லூரி, அரசு மருத்துவ கல்லூரியில நூற்றாண்டு கட்டடம் கட்டினது அதிமுக அரசு. குனியமுத்தூர்ல RTO office, Kovai புதூர்ல RTO office கொண்டு வந்தது அதிமுக அரசு. கோவைக்கே மகுடம் சூட்டுற மாதிரி சேட்டலைட்ல இருந்து பார்த்தா கூட தெரியிற அளவுக்கு 10 கிலோமீட்டர் நீளத்துக்கு 1621 கோடி செலவு பண்ணி லக்ஷ்மி மில்ஸ்ல இருந்து சின்னையா பாலம் வரைக்கும் மிகப்பெரிய பாலம் கட்டி உலக சாதனை செஞ்சது அதிமுக அரசு. சிம்பிளிசிட்டியா இருந்த கோவை சிட்டிய ஸ்மார்ட் சிட்டி ஆக்குனதே அதிமுக அரசு. நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். இந்த மக்கள் கிட்ட சாதனைகளை சொல்லி நாங்க ஓட்டு கேட்கிறோம். ஆனா திருட்டு திமுகவும் வேஷம் போடுற பாஜகவும் டிராமா பண்ணி தப்பான கூட்டணிகள் அமைச்சு ஓட்டு கேட்கிறாங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக நிறைய பேர் வேஷம் போட்டுக்கிட்டு ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. நம்ம சூடான அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி திமுக கூட்டணி எப்படி இருக்கு, பாஜக கூட்டணி எப்படி இருக்கு, அவங்க எதுக்காக ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, எப்படி ஒண்ணு சேர்ந்திருக்காங்கன்னு பேசுவோம். ஃபர்ஸ்ட் திமுக கூட்டணி பத்தி பேசுவோம். எல்லாரும் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல ஒரு ஓட்ட வண்டிய ஒரு கும்பல் தள்ளிக்கிட்டு வரும். அந்த ஓட்ட வண்டி பார்த்த உடனே ஒருத்தன் ஓடி வந்து பழைய ஈயம் பித்தளை இரும்புக்கு பேச்சம்பழம்னு கத்துவான். அந்த நிலைமையில தான் திமுகவும் கூட்டணிக்கு கத்திட்டு இருந்தாங்க. அந்த திமுக கூட்டணியில இன்னைக்கு முக்கியமா இருக்கிறது யாருன்னு பார்த்தா மானஸ்தன் கமல்ஹாசன். எவ்வளவு சீப்பான துணியா இருந்தாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும். தண்ணியில படாமலே சாயம் போற ஆள் கமல்ஹாசன் மட்டும்தான். கலைஞர் மகன் ஸ்டாலின் சொல்றதே கெட்ட வார்த்தைன்னு பேசின கமல்ஹாசன் இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கை கட்டி பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு, உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு வெளியில வந்தாரா. உடனே அவரோட கட்சிக்காரங்க ஓடி போய் கேட்டாங்களே, சார் நம்ம நிலைமை என்னன்னு. ஒன்னும் கவலைப்படாதீங்க, நம்மள டார்ச் லைட்ல நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. அப்படியா சார், எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு கேட்டாங்களா. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரு. இவரெல்லாம் கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்தாரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல டார்ச் லைட்டை வீசி டிவி எல்லாம் உடைச்சு திமுகவை எதிர்த்தாரு. நானும் வீரன்னு நினைச்சேன். இப்பதான் புரிஞ்சது, அவர் டார்ச் லைட் வீசினதே டார்ச் லைட்டை உடைக்கிறதுக்கு, டிவியை உடைக்கிறதுக்கு இல்ல. ஆனா பிரச்சாரத்துக்கு போன இடத்துல யாரோ கேட்டிருக்காங்க, ஏன் சார் டிவி எல்லாம் உடைச்சிட்டு திமுகவை எதிர்த்தீங்களே, இப்ப அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, நல்லா இருக்கான்னு கேட்டாங்களா. அது கமல்ஹாசன் பதில் சொன்னாரா, டிவி உடைஞ்சு போனா என்ன, ரிமோட் இன்னும் பத்திரமா கையில இருக்குன்னு. இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா என்ன, அவ புடவை இன்னும் பீரோல பத்திரமா இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இவங்கெல்லாம் எந்த அறிவுல அரசியலுக்கு வந்து அரசியல் பேசுறாங்கன்னு தெரியல. இவர் இப்படி இருக்காருன்னா அந்த கட்சியில இன்னொரு மானஸ்தா இருக்காரு, அண்ணன் வைகோ. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சிறந்த சைக்கோ அவர்தான் அரசியல்ல. வாரிசு அரசியலை எதிர்த்து, ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து திமுக கட்சியை உடைச்சு மதிமுகன்ற கட்சியை ஆரம்பிச்சவர். அவரை நம்பி அவருக்கு ஆதரவா 5 பேரு தீ குளிச்சாங்க. அவங்கள பலி கொடுத்து மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிக்கிட்டு ஒரு தேர்தல்லையும் கடைசி வரைக்கும் ஜெயிக்காம இன்னைக்கு அவரோட வாரிசுக்கு ஒத்த சீட்டு கேட்டு அதே ஸ்டாலின் கிட்ட கை கட்டி நிக்கிறாரு. ஒரு காலத்துல அவர் சிறந்த பார்லிமெண்டேரியன் என்ற பேர் வாங்கினாரு. ஷேக்ஸ்பியர்ல இருந்து சிலப்பதிகாரம் வரைக்கும் படிச்சு கரைச்சு குடிச்சவர். இன்னைக்கு அவர் கை கட்டி நிக்கிறது எங்க? தத்தி ஸ்டாலின் கிட்ட. அவருக்கு குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் வித்தியாசம் தெரியாது, கணக்கு தெரியாது, வரலாறு தெரியாது, இலக்கியம் தெரியாது, சீன கொடிக்கும் இந்திய கொடிக்கும் வித்தியாசம் தெரியாது. அவர்கிட்ட இவர் போய் அடிமையா வாழ்றாரு. இவங்கெல்லாம் அரசியல்ல வெக்கம் மானம் ரோசத்தோட வாழ்றாங்களா இல்லையான்னு தெரியல. அவங்க கூட்டணியில இன்னொருத்தர் இருக்காரு, திருமாவளவன். அவரை பார்த்தா எனக்கு வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வரும். ஒரு படத்துல வடிவேலு அண்ணனுக்கு நல்ல ஸ்பெஷலா மொறு மொறுன்னு வெங்காயம் தூக்கலா போட்டு நிறைய நெய் ஊத்தி நல்ல பதமா ஒரு ஊத்தா போன சொல்லுவாரு. எல்லாத்தையும் கேட்ட சர்வ அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு போவார். அதே மாதிரி திருமாவளவன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது திமுக கிட்ட எங்களுக்கு 2 பொது தொகுதி, 2 தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்னான்னு பேசுவாங்க. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு 2 தனி தொகுதின்ட்டு போயிடுவாரு. இவரும் வாய மூடிக்கிட்டு வந்துடுவாரு. ஒரு ஜாதி வெறி பிடிச்சவர் ஸ்டாலின். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பெரம்பலூர் பொது தொகுதி ஆன உடனே ஆர் ராசாவை நீலகிரிக்கு தனி தொகுதி கமிச்சவர் ஸ்டாலின். அவரா ஜாதி மக்களையும் ஜாதி அரசியலையும் ஜாதி தலைவர்களையும் ஆதரிக்க போறாரு. இவங்க எல்லாரும் கூட ஒரு வகை. காங்கிரஸ் எந்த வகைன்னே எனக்கு புரியல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ்ன்றது காணாம போயிடுச்சு. அவங்களுக்கு நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்களே கிடையாது. இது காங்கிரஸ் தலைமைக்கே நல்லா தெரியும். அதனால அவங்க கட்சி ஆபீஸ்ல ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு நம்ம கிட்ட நிக்க வைக்கிறதுக்கு ஆள் இல்ல, அதனால நிறைய சீட்டெல்லாம் வேண்டாம், நம்ம தாங்க மாட்டோம், ஒரு 6 சீட்டு வாங்கிக்கலான்னு ஒரு துண்டு சீட்ல எழுதிக்கிட்டு போய் ஸ்டாலின் கையில கொடுத்தாங்களாம். அந்த துண்டு சீட் தலைகீழியா படிச்ச ஸ்டாலின் 9 சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப என்ன பண்ணணும்னு காங்கிரஸ்க்கு தெரியல. செல்வ பெருந்தகை காங்கிரஸ்க்கு புதுசு, பதவிக்கு புதுசு, ஸ்டாலினுக்கு புதுசு. போக போக ஸ்டாலினோட அதிபுத்திசாலி தனெல்லாம் செல்வ பெருந்தகைக்கு புரியும். நம்ம ஸ்டாலினுக்கு துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தா கூட வாசுதேவ கவுண்டர்னு படிப்பாரு. இவரை நம்பி இவங்கெல்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக கூட்டணி அந்த கரகாட்டக்காரன் படத்துல வர்ற ஓட்ட வண்டியாவது பேர்ச்சம்பளத்துக்கு தேரும், திமுக கூட்டணி பைசாக்கு தேராது. இந்த திமுக கூட்டணி இப்படி இருக்குன்னா பாஜக கூட்டணி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு படத்துல நம்ம ஆர் சுந்தர்ராஜன் அண்ணன் காமெடி ஒண்ணு இருக்கும். அவரை ஜெயில தூக்கி போடுவாங்க. அந்த ஜெயில ஏற்கனவே 3 பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தனை பார்த்து, ஏப்பா நீங்க 3 பேரும் உள்ள இருக்கீங்க, என்ன செஞ்சுட்டு உள்ள வந்தீங்கன்னு கேட்பார். அதுக்கு முதல் ஆளு, நான் வரதராஜனை கொல்ல முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். ரெண்டாவது ஆளை பார்த்து நீ என்ன பண்ணன்னு கேட்பாரு. நான் வரதராஜனை காப்பாத்த முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். மூணாவது ஆளை பார்ப்பாரு, நீ என்ன பண்ணன்னு கேட்பாரு. நான் தான் அந்த வரதராஜன், என்னையும் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி ஏன் சேர்ந்திருக்காங்க, எதுக்கு சேர்ந்திருக்காங்கன்னு தெரியாம பிஜேபியில வரிசையா கூட்டணிக்கு சேர்ந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, பிஜேபியில கூட்டணியில சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒரு கொள்கையில ஒற்றுமை இருக்கான்னு பாருங்க. John Pandian, G K Vasan, Anbumani, Sarathkumar, இப்படி வீணா போனவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா கூட்டணி சேர்ந்திருக்காங்க. மோடி பிரச்சார கூட்டத்துக்கு வந்தப்போ அவங்களெல்லாம் வரிசையா நிக்க வச்சாங்க. அது பார்க்கும்போது எனக்கு பாண்டியராஜன் சார் படத்துல வர பிம்பிலிக்கு பிலாப்பி காமெடி தான் ஞாபகம் வந்தது.
இதுல நம்ம ரொம்ப ஷாக்கான செய்தி, சரத்குமார் பிஜேபியில சேர்ந்ததுதான். அது நாங்க யாரும் எதிர்பார்க்கல. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், என்ன சார் திடீர்னு சரத் போயிட்டு பிஜேபியில சேர்ந்துட்டாரு, எப்படி முடிஞ்சதுன்னு கேட்டேன். அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குமான்னு சொன்னாங்க. என்ன கதை சார்ன்னா, சரத்குமார் போய் அண்ணாமலையை பார்த்தாரு. உங்க கூட கூட்டணி வச்சா எங்களுக்கு சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டாரு. உன் கட்சி எவ்வளோன்னு அண்ணாமலை கேட்டாரு. அந்த டீலிங் சரத்குமாருக்கு பிடிச்சிருந்தது. என் கட்சியை நீ வச்சுக்க, விருதுநகரை நான் வச்சுக்கிறேன்னு வாங்கிட்டாங்க. ஒரு கட்சியை சேர்த்துட்டோம்னு சந்தோஷத்துல அண்ணாமலை இருந்தாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் போய் நின்னு இருக்காங்க. என்னப்பா கட்சியை சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்திருக்கீங்க புருஷன் பொண்டாட்டின்னு அண்ணாமலை கேட்டாரு. எங்க கட்சியில இருக்கிறதே நாங்க ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்காங்க. இவங்களை நம்பி அவங்க கூட்டணியில வச்சிருக்காங்க. இதை விட ஹைலைட் காமெடி பாமக பாஜக சேர்ந்ததுதான். நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. ஒரு மொட்டை பாஸ் வந்து சூப்பரா பேசுவார், அட்டகாசமா பேசுவார். அதே மாதிரிதான் பிஜேபி அன்புமணிய பார்த்து எங்க சீட்டும் ரேட்டும் சொல்றோம், எஸ்டிமேஷன் வாங்கிக்கங்க, வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களை போய் பாருங்க, ரேட்டை கம்பேர் பண்ணி பாருங்க, ஒத்து வந்தா சொல்லு சரி, இல்லைன்னா எங்க கிட்டயே வாங்க, நாங்களே கொடுக்குறோம், எங்க கிட்டயே வாங்கிக்கங்க, நம்மளே கூட்டணி வச்சுக்கலாம்னு கூவிருக்காங்க. கொஞ்சம் அரசியல் அனுபவம் இருக்கிற பெரிய மருத்துவர் ஐயா அன்புமணி கிட்ட சொல்லியிருக்காரு, தயவு செஞ்சு பிஜேபியை நம்பாதப்பா, பொம்பளை சோக்கு விட பொல்லாத சோக்கு பிஜேபி சோக்கு, அம்போன்னு விட்டுடுவாங்க, நம்பாதேன்னு. ஆனா மனைவிக்கு எம்பி பதவிக்கு ஆசைப்பட்டு கட்சி அடமானம் வச்சு பிஜேபியில போய் சேர்ந்திருக்காங்க. ஆட்சி அமைச்சருக்கு அப்புறம் அத்வானியையே கழட்டி விட்டவங்க பிஜேபி காரங்க. அவங்களா அன்புமணிய காப்பாத்த போறாங்க. இன்னும் பிஜேபியில 2-3 சுயேட்சைங்க ஜாதி தலைவர்கள் எல்லாம் நிக்கிறாங்க. அவங்கள பத்தி பேசினா டைம் அதிகமாயிடும், அவங்கள விட்டு தள்ளிடுவோம். இன்னைக்கு நிறைய பைத்தியங்க வந்து தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எதுவுமே செய்யாத திமுக, மக்களுக்கு எதுவுமே செய்யாத பாஜக பிரச்சாரத்துக்கு வராங்க, சம்பந்தமே இல்லாம பேசுறாங்க, பெனாத்துறாங்க. பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு விலை சொல்ற மாதிரியே பேசுறாங்க, சம்பந்தம் இல்லாம பேசுறாங்க. நீங்க தேர்தல் நெருங்க நெருங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் வளர ஆரம்பிச்சிட்டார். ஸ்டாலின் பேசுறாரு. இத்தனை நாள் ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எப்பவுமே திமுக அதிமுகக்கு தான் போட்டி, பாஜக லிஸ்ட்லயே இல்லைன்னு சொன்னாரு. ஆனா இப்போ நேத்து ஸ்டாலின் என்ன சொல்லிருக்காரு? பாஜகக்கும் திமுகக்கும் தான் போட்டி, அதிமுக லிஸ்ட்ல இல்ல, அவங்க ஏன் பிரச்சாரம் பண்றாங்க, சிம்பிளி வேஸ்ட்னு சொல்றாரு. இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே மக்கள் முடிவு பண்ணுவாங்க ஃபைனலி பெஸ்ட் யாருன்னு.
அதிமுக போதும், அம்மா போதும், ரெட்டால போதும்னு மக்கள் நிச்சயமா முடிவெடுப்பாங்க. திருட்டு திமுக 3 வருஷத்துல எதுவுமே செய்யாம அந்த திமுகவோட தத்தி வாரிசு மக்களை ஏமாத்துறதுக்கு செங்கலை தூக்கிட்டு வராரு. செங்கலை தூக்குறதுனால என்ன பிரயோஜனம்? திருட்டு திமுக ஆட்சி காலத்துல இருக்கிற ஊழலை தூக்க சொல்லுங்க பாப்போம். திமுக காரங்க செய்யற அராஜகங்களை தூக்க சொல்லுங்க பாப்போம். அவங்க வளர்த்து வச்சிருக்காங்களே கஞ்சா விற்பனை, அதை தூக்க சொல்லுங்க பாப்போம். நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்களே, அந்த நீட்டை தூக்க சொல்லுங்க பாப்போம். இப்படி எதுவுமே மக்களுக்கு விரோதமா இருக்கிற விஷயங்களை தூக்காம பைத்தியக்காரத்தனமா கல்ல தூக்கிட்டு வராங்க. இந்த உதயநிதி எல்லாம் அரசியலுக்கு வந்து அமைச்சர் ஆனதுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் கிடைச்சிருக்கா? மக்களுக்கு ஏதாவது துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காங்களா? ஒண்ணு கல்ல தூக்குறாரு, இல்லைன்னா ஆபாசமா பேசுறாரு. அவரோட ஆபாச பேச்சு கேட்டதும் ட்ரெண்டிங்ல இருந்ததே துர்கா ஸ்டாலின் கால்ல சேகர் பாபு விழுற வீடியோ தான். அந்த வீடியோ பார்த்து கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்கெல்லாம் அதிமுக காரங்க, எங்களுக்கு மனைவிக்கும் அம்மாக்கும் வித்தியாசம் தெரியும். எங்க அம்மா மரியாதையா பேச சொல்லி கொடுத்திருக்காங்க. வார்த்தையில தரம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாய்தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க, வார்த்தையில சுத்தம் இருக்கணும். இதெல்லாம் எந்த காலத்திலையும் திமுக காரனுக்கு புரியாது. உதயநிதி ஆபாசமா பேசினா அதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? இணைவி மனைவி துணைவி பொண்டாட்டிக்கு போஸ்டிங் போட்டு வாழ்ந்த கருணாநிதியோட வாரிசு தானே, அப்படிதான் பேசுவாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சோன்னு பேசணும், என்ன செய்ய போறோம்னு பேசணும். திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக புதுசா ஒரு திட்டம் வந்ததா? புதுசா ஒரே ஒரு திட்டத்தை சொல்லுங்க. அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவோட ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இப்ப தாலிக்கு தங்கம் கிடையாது, மானிய விலையில ஸ்கூட்டி கிடையாது, பெண்களுக்கு கறவை மாடு திட்டம் கிடையாது, பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, மாணவர்களுக்கு சைக்கிள் கிடையாது. இப்படி மக்களுக்கு எதுவுமே செய்யாம குடும்பத்தை வளர்க்குறாங்க. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எல்லாரும் எவ்வளவு நிம்மதியா இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், எவ்வளவு பாதுகாப்பா இருந்தோம். யோசிச்சு பாருங்க. அதிமுக ஆட்சி காலத்துல கவுன்சிலருங்க உங்க வீட்டு வாசலுக்கு வந்து மிரட்டினாங்களா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? தமிழ்நாட்டுல இன சண்டை, மத சண்டை, மொழி சண்டை, ஜாதி சண்டைன்னு வந்ததா? அமைதி பூங்காவா தானே இருந்தது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை என்ன?
கஞ்சா போதையில தள்ளாடுது தமிழ்நாடு. ஆனா அண்ணன், இந்த கஞ்சா விஷயத்துல திமுகவும் ஸ்டாலினும் உதயநிதியும் இவ்வளவு அசிங்கப்படுறதுக்கு ஒரு வகையில நம்ம அண்ணன் எடப்பாடியாரும் காரணம். நம்ம அண்ணன் சும்மா சும்மா அவங்கள பார்த்து உங்களுக்கு விவசாயம் என்ன யாருன்னு தெரியுமா, விவசாயம் பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டாரு. அறிவில்லாத திமுக காரங்க ரோஷம் வந்து உதயநிதி கட்சிக்குள்ளேயே ஒரு கஞ்சா விவசாயிய வளர்த்திட்டாரு. அந்த கஞ்சா விவசாயி வியாபாரம் சமே பொம்பளையா இருந்தாலே போதும்னு கொடுமைப்படுத்துறாங்க. காரணம் கஞ்சா போதை. நேர்மையா சம்பாதிச்சு சம்பளத்தை வீட்டுக்கு கொண்டு போற ஆம்பளைங்களை அடிச்சு அந்த பணத்தை புடுங்கிட்டு போயிடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. கவரிங் நகை போட்டுக்கிட்டு கூட வெளியில போற முடியல, கழு தறுத்துடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. காலேஜ்க்கு போக வேண்டிய பசங்க இன்னைக்கு கத்தி புடிச்சுக்கிட்டு சண்டை போடுறாங்க. காரணம் கஞ்சா போதை. இன்னைக்கு கஞ்சா இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு, தமிழ்நாட்டு மக்கள் அவஸ்தைப்படுறாங்க. அதை நிப்பாட்டுறதுக்கு திமுக அரசாங்கம் ஏதாவது பண்ணிச்சா? கூட சேர்ந்து கஞ்சாவை விக்கிறாங்க. இத பாஜக வேடிக்கை பாக்குறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்கா பாஜக. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு முறையாவது நாங்க மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, அதனால உங்களுக்கு நாங்க உதவி செய்ய முடியாது, மழை வந்தது, வெள்ளம் வந்தது, புயல் வந்தது, கொரோனா வந்ததுன்னு சாக்கு சொல்லி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய திட்டங்களை ஒரு நாளாவது நம்ம அண்ணன் எடப்பாடியார் நிப்பாட்டி இருக்காரு. கொரோனா காலத்துல கூட பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். கொரோனா காலத்துல ஊரடங்கு காலத்துல ஊக்கத்தொகை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். மக்களுக்கு எதுவுமே செய்யாம மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, பொய்யான விளம்பரங்கள் கொடுத்தா போதும், போலி வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு நம்பி வராங்க திமுக காரங்க. திமுக விளம்பரம் கொடுக்கறாங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலினா. ஸ்டாலினை தூக்கவே இல்ல கஷ்டப்படுறாங்க உங்க ஆளுங்க. 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் ஸ்டாலினை ஜீப்ல உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓனா பிடிக்க துப்பு இல்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ் பிடிப்பாராமா. தமிழ்நாட்டு மக்களுக்கே எதுவுமே செஞ்சு கிழிக்கல, இவங்க இந்தியாவை காப்பாத்துவாங்களா? திமுக காரங்க சொல்றாங்க, 500 ரூபாய்க்கு நாங்க சிலிண்டர் தருவோம், 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவோம், 65 ரூபாய்க்கு டீசல் தருவோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. நீங்களே சொல்லுங்க, அப்படி திமுக ஜெயிச்சுட்டா இதெல்லாம் தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? அப்படியே திமுக காரங்க கொடுத்தாலும் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதிதான் தருவோம்னு சொல்லுவாங்க.
65க்கு டீசல் தருவாங்க. நாங்க தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க. திமுக தேர்தல் சமயத்துல ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே வீட்டை பத்தி மட்டும்தான் கவலைப்படுவாங்க. நாட்டு பத்தியும் நாட்டு மக்கள் பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. திமுக பைத்தியங்கள் எல்லாம் பத்தாதுன்னு இன்னொரு முத்தி போன பைத்தியம் ஒண்ணு கோயம்புத்தூர்ல சுத்திக்கிட்டு இருக்கு. ஏதோ படத்துல வடிவேல் சொல்ற மாதிரி நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டி வர்றவன் போறவனுக்கு 1000 அன்னம் போட்டு கூப்பிட்டாலும் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது நிச்சயம். திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. அண்ணாமலை எல்லாம் ரொம்ப ஆபத்தானவங்க, தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. தேர்தல்ன்றதுனால என் மக்கள்னு யாத்திரைக்கு போய் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கிறார் அண்ணாமலை. இதே அண்ணாமலை கொஞ்ச நாள் முன்னாடி கர்நாடகால நன்ன மண்ணு நன்ன ஜனான்னு யாத்திரை போய் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து நான் ஒரு உண்மையான கன்னடிகன்னு பேசினவர். அரசியலுக்காக ஆதாயத்துக்காக இனத்தையும் மொழியையும் மாத்திக்கிறவங்களை நம்ம நம்ப கூடாது. அவங்க மனுஷங்களே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கிரிமினலே ஆபத்தானவன். அந்த கிரிமினல் போலீஸ் ஆனா இன்னும் ஆபத்து. அந்த கிரிமினல் போலீஸ் ஒரு அரசியல்வாதி ஆனா இன்னும் ரொம்ப ரொம்ப ஆபத்து, நாட்டுக்கே ஆபத்து. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபி தாமரை கிடையாது, ஒரு கருவேல மரம். அந்த கருவேல மரம் வளர வளர நம்ம வெட்டிக்கிட்டே இருக்கணும். தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் பாஜகவும் வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். என்ன திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே ஆபத்தானவங்க, வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு அவங்களெல்லாம் நம்பாதீங்க. அம்மாவை நம்புனா, அதிமுகவை நம்புனா, ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. வந்திருக்கிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். உங்க உரிமைகளுக்காக, உங்களுக்கான திட்டங்களுக்காக பேசி குரல் கொடுத்து உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்துக்கு உங்களை நம்பி வாழ்றவங்க, உங்களுக்காக வாழ்றவங்க ஜெயிச்சுட்டு போனா நீங்க ஜெயிச்ச மாதிரி. திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு கூஜா தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆளை தூக்குமே தவிர மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா, அப்புசாமி கார்த்திகேயன் அவர்கள் ஜெயிச்சா, நீங்க ஜெயிச்ச மாதிரி நிச்சயமா நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நாங்க உங்களுக்கு கொடுக்கிறது ஒரே ஒரு வாக்குறுதி. எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாம மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை பார்க்க வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு நம்புறவங்க அதிமுக காரங்க. தயவு செஞ்சு நாட்டை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல திருட்டு திமுகவையும் மதவாத பாஜகவையும் உங்க ஒற்றை விரலால் நீங்க ஓங்கி அடிப்பீங்கன்ற நம்பிக்கையோட வருகின்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம அண்ணன் SP Velumani அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், உங்க நம்பிக்கை பெற்ற வேட்பாளர், கழகத்தின் நல்ல வேட்பாளர் அன்பு அண்ணன் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப முக்கியமான இந்த தேர்தல்ல எங்களுக்கு பக்கபலமா நிக்கிற கூட்டணி கட்சி தொண்டர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும் SDPI தோழர்களுக்கும் அத்தனை கூட்டணி அமைப்புகளுக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சகோதரி விந்தியா அவர்கள் சிறப்பான முறையில பேசி அவருடைய பாணியில பேசுனாங்க. இந்த வெள்ளூருக்கும் 20 வருஷமா அந்த குளத்துக்கு தண்ணியே வரல. அதான் குளத்தை பத்தி அவங்க பேசுறாங்க. அந்த குளத்துக்கு தூர்வாரி தண்ணி கொண்டு வந்து என்ன மருதாசலம்? ஆமா, 30 வருஷம் வராத தண்ணி நம்ம கொண்டு வந்தோம் அந்த குளத்துக்கும். சரி, நன்றி. அடுத்தது சிங்கநல்லூர் தொகுதிக்கு ராமச்சந்திரனுக்கு பிரச்சாரம் பண்ண போகணும். அன்புக்கு நன்றி, வணக்கம். இந்த மாலை மட்டும் அப்படியே கொடுத்தீங்கன்னா கையில வாங்கிக்கிறோம். இல்ல கீழே வருதா? இந்த வழியா தான் போகணும் வெள்ளூருக்கு. சரி, கீழே வர.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.